மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் சனி பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து சனி பகவான் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்ப்பதினால் செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். தற்பெருமை தொடர்பான சிந்தனைகளை குறைத்து கொள்வது நல்லது. சிகை அலங்காரத்தில் ஆர்வமின்மை உண்டாகும். பலதரப்பட்ட மக்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான புத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் மனதில் இனம் புரியாத புதுவிதமான சிந்தனைகளும் ஆசைகளும் உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எளிமையான சில பணிகளை கூட கடுமையாக செய்து முடிப்பதற்கான சூழ்நிலை உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள் கைகூடும். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதினால் நண்பர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்களின் பணத்தை கையாளுவதில் சிந்தித்து முடிவு எடுக்கவும். ஓய்வூதியம் தொடர்பான செயல்பாடுகளில் பொறுமையுடன் செயல்படவும். இன்சூரன்ஸ் தொடர்பான கோப்புகளில் கவனம் வேண்டும். பழைய வீடுகளை பழுது பார்ப்பது தொடர்பான முயற்சிகள் கைகூடி வரும். சனி ராசிக்கு 11ஆம் பாவத்தில் அமர்ந்திருப்பதினால் அரசு தொடர்பான பணிகளில் பொருள் ஆதாயத்தை ஈட்டுவீர்கள். ஆன்மீக பணிகளில் இருப்பவர்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவும் ஞானமும் பிறக்கும். செல்வ வளத்தை மேம்படுத்துவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். கால்நடை வளமும் சுகபோகத்துடன் கூடிய வசதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான தருணங்களும் உண்டாகும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த வருட சனி பெயர்ச்சியால் இதுவரை இருந்து வந்த பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்வீர்கள். எதிலும் சிக்கனத்துடன் செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். விவசாய பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கும். மற்றவர்களின் ஆலோசனைகளில் உள்ள உண்மை பொருளை அறிந்து முடிவுகளை எடுப்பது பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த பாத குடைச்சல், தசை பிடிப்பு மற்றும் பெண்களுக்கு மாதவிடாய் தொடர்பான சில இன்னல்கள் படிப்படியாக குறையும். காலம் தவறி உணவு உண்பதை தவிர்த்து கொள்வது செரிமான பிரச்சனைகளை தவிர்க்கும்.
குடும்பத்தில் தற்பெருமை சார்ந்த பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. மூத்த உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான செயல்பாடுகளில் தாமதம் உண்டாகும். பெண்களுக்கு மனதில் புதுவிதமான புத்துணர்ச்சியும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். ஆபரண பொருட்களின் மீதான ஆர்வம் குறையும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே புரிதல் மேம்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மூலம் விரயங்கள் ஏற்படும். சிந்தனைகளில் ஒரு விதமான குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். சிந்தனையின் போக்கில் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ளவும். ஆசிரியர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உருவாக்கும். வாகனம், விவசாயம் மற்றும் கட்டிடம் சார்ந்த கல்வியில் புதுமையான சூழ்நிலைகள் உண்டாகும். உயர்கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். தேர்வுகளில் புதிய வாய்ப்புகளும் பயிற்சிகளும் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். உத்தியோக மாற்ற முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். உங்களின் மீதான வதந்திகள் படிப்படியாக குறையும். உயர் அதிகாரிகளால் நெருக்கடியான சூழல் உண்டாகும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் காலதாமதமாக கிடைக்கும். உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். பணிகளில் தடைப்பட்ட வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். அரசு உத்தியோக பணிகளில் கௌரவ பொறுப்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலை சார்ந்த வரவுகள் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். பணி நிமித்தமான வழக்குகளில் மாற்றமான முடிவுகள் உண்டாகும். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்தநிலை நீங்கி லாபமும் அபிவிருத்திக்கான சூழ்நிலைகளும் உண்டாகும். தொழில் ரீதியான பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றமான சூழல் உண்டாகும். தொழில் நிமித்தமான கூட்டாளிகளின் எண்ணங்களை அறிந்து செயல்படவும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். மறைமுகமான சில விரயங்களின் மூலம் அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாகும். வேலையாட்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். இலக்கியம் மற்றும் கற்பனை சார்ந்த தொழில்களில் வித்தியாசமான செயல்பாடுகளின் மூலம் பலரின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். முயற்சிக்கு உண்டான மதிப்புகள் கால தாமதமாக கிடைக்கும். சக கலைஞர்களுடன் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதையும் குறைத்து கொள்ளவும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் பூர்வீக சொத்துகள் கிடைப்பதற்கான சூழல் உண்டாகும். அவ்வப்போது சிறு சிறு வதந்திகள் ஏற்பட்டு நீங்கும். நிதி சார்ந்த இன்னல்கள் குறையும். உடன் இருப்பவர்களிடம் சில ரகசியங்களை பகிராமல் இருப்பது நல்லது. சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். வாக்குறுதிகள் அள்ளி கொடுக்கும் பொழுது சிந்தித்து செயல்படவும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடன் இருப்பவர்களின் மூலம் அலைச்சலும் சில பாடங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். கட்சி சார்ந்த சில பதவிகளுக்காக சேமிப்புகள் குறையும்.
வழக்கு சார்ந்த மேம்பாடுகளில் பொறுமையும் விவேகமும் வேண்டும். மறைமுகமான சில செலவுகளின் மூலம் சேமிப்புகள் குறையும். மற்றவர்கள் கூறும் ஆலோசனைகளின் உண்மை நிலையை அறிந்து முடிவெடுக்க வேண்டும். தன வரவுகளில் இருந்து வந்த தடைகளும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். மேலும் உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை உண்டாகும். மனதில் எதிர்மறை சிந்தனைகள் உண்டாகும். மேலும் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் காலதாமதமாக கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான முதலீடுகளில் விவேகத்துடன் செயல்படவும். வழிபாடு திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வர சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். குல தெய்வத்தை அடிக்கடி வழிபாடு செய்து வர பூர்வீக சொத்துகள் கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் குறையும். சனி வக்ர நிவர்த்தி மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை மட்டுமே அளிக்கும். அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் மன அழுத்தத்தை சந்திக்க வேண்டி வரும். மூத்த குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனினும் பொறுமையாக அமர்ந்து பேசினால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். வருமான ஆதாரங்கள் தொடர்ந்து அதிகரிக்கும். இந்த காலத்தில் அனைத்து சிந்தனை உத்திகளையும் பின்பற்றுங்கள். பிள்ளைகளின் பொறுப்புகள் நிறைவேற்றப்படும். காதல் விவகாரங்களில் வெற்றி கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மேஷ ராசிக்காரர்கள் எந்தெந்த பரிகாரம் செய்யலாம் பார்க்கலாம். சனிக்கிழமை உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் மேற்கொள்ளுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் கணபதி, ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகரை வழிபடுங்கள். ஹனுமார் சாலிசாவை பாராயணம் செய்யுங்கள். சனிக்கிழமை ஏழை எளியவர்களுக்கு ஆடை மற்றும் போர்வை தானம் செய்யுங்கள். அசைவம் மற்றும் மது இவற்றை சனிக்கிழமையில் தவிருங்கள். மருத்துவமனைக்கு முடிந்த அளவு தொண்டு செய்யுங்கள். மேலும் தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தாருங்கள். நன்றி.